Hi friends, welcome back to Chennai Mottai Maadi Kozhi valarpu. இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம சென்னையில் வந்து ஒரு பெரிய புயல் வந்தது. புயல் மழை எல்லாமே வந்தது. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூலு சென்னையில் லீவு. ஏன்னா தண்ணி வந்து வெளியேற முடியாமல் அங்கங்கே நிற்கிறதுனால இன்னுமே பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்களுக்குமே ஒரு வாரம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு மழை தண்ணி அங்கங்கே நிற்கிது. மழையும் அதிகமாக இருந்தது, காற்றும் அதிகமாக இருந்தது. நம்ம இந்த கூண்டு வச்சு அதுக்கப்புறமா தான் இந்த புயல்லாம் நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி புயல்லாம் வந்து கிடையாது. ஒரு ஃபைவ் இயர்ஸாக தான் புயல், வருஷத்துக்கு ஒரு புயல், ரெண்டு புயல் கூட வருது. ஸோ இந்த கூண்டு வச்சதுக்கு அப்புறமா தான் நாங்கள் புயல் வந்து ரொம்பவே பார்க்குறோம். அப்போ என்ன ஆகுனா, புயல் வரும்போது ஒவ்வொரு டைமும் பயமாக இருக்கும். ஏன்னா மாடியில் வந்து கோழி வளர்க்குறது ஈஸியாக இருந்தாலும் இந்த புயல் மழையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கோழிக்கு வந்து நம்ம தீனி கொடுக்க வர முடியாது, இல்லை மழையில் இவங்க நனைவாங்க, சளி பிடிக்கும். அதே போல் இந்த கூண்டு காற்றுல எங்கேயாவது விழுந்துருமோன்னு சில டைம் நைட்டில் தூங்காமல் கூட இருந்துக்கிறோம். இந்த கூண்டு வந்து ஹைட் அதிகம், பட் செவுரு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இந்த கூண்டோட ஃபஸ்ட்டு லேயர் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் தான் செவுரு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஓப்பன் தான். நாங்கள் ஃபுல்லாக வந்து கோழி வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பழைய சாரீஸ் எடுத்து கட்டி வச்சுருக்குறோம். ஸோ நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு ரெகுலராக தெரியும். நீங்கள் எல்லா சீசனும் ஓரளவுக்கு கோழி மாடியில் வளர்த்துடலாம். ஆனால் இந்த மழை சீசன்லாம் கூட நான் வளர்த்துருவேன். ஆனால் இந்த புயல் வரும்போது ஒவ்வொரு டைமும் ரொம்ப பயமாக இருக்கும். அதுவும் இந்த டைம் புயல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசம். எப்போவுமே புயல் பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக இருக்கும், மழை அவ்வளோ இருக்காது. சில டைம் மழை அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா காற்று எவ்வளோ ஸ்பீடோ அதுக்கு அந்த அளவுக்கு மழை விடாமல் சுற்றி சுற்றி ஒரு பக்கம் இந்த சைடு அடிக்குது, ஒரு பக்கம் இந்த சைடு, ஒரு பக்கம் பேக்கில் அப்படியே சுற்றி சுற்றி மழைன்றதுனால நாங்கள் நைட்டு விடியங்காத்தால கரண்ட்டுலாம் போயிடுச்சு. ஸோ மழை ஆரம்பிச்சிருச்சு. கூண்டுலாம் ஓரளவுக்கு சேஃபாக கட்டி வச்சுருந்தோம். அங்கங்கே அந்த ராடுலாம் இருக்குது பின்னாடி, ஸோ அதில் இழுத்து கட்டி வச்சுருந்தோம். கூண்டு வந்து பயமாக தான் இருக்கும், ஆனால் விழுந்துருமோன்னு. ஆனால் தகரம்லாம் வந்து இப்போது ரெடி பண்ணது தகரம்லாம் பார்த்தீங்கன்னா காற்றுல ஆடிட்டு ஒரே சவுண்டு கொடுத்துட்டு இருந்தது. நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது வந்து காலையில் டைம் புயல் ஆரம்பிச்சது அப்போ எடுத்த வீடியோ தான். ஏன்னா அப்போ என் மொபைலில் சார்ஜ் கூட இல்லை. என்னோடய ஹஸ்பண்டோட மொபைலில் கொஞ்சம் சார்ஜ் இருந்தது. அவரோட மொபைலில் தான் இந்த வீடியோ காலையில் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தாரு. நான் அந்த புயல் டைமில் மாடிக்கு வரத்துக்கே பயந்துட்டு வரல. ஸோ அவர் எடுத்த வீடியோ தான் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா இந்த சாரீ எல்லாமே கம்பிலேருந்து கிழிஞ்சு பறந்துருச்சு. நாங்கள் சில இதெல்லாம் இதில் கட் பண்ணியே விட்டுட்டோம். ஏன்னா இந்த சாரீ இதில் பட்டு பட்டு பைப் உடஞ்சுன்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுட்டோம். இதெல்லாம் வந்து கம்பி விட்டு தூரமாக பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து சாரீலாம் கிழிஞ்சு தொங்கிடுச்சு. இப்போ புதுசாக ஒரு சாரீ போட்டுக்கிறோம். இந்த மரம் எல்லாமே கீழே சாஞ்சிருச்சு. ஆனாலும் ஒரு பயமாக இருந்தது, கூண்டுக்கு ஏதாவது ஆகுமான்னு. ஆனால் கோழிலாம் பாத் இந்த தூ துணிலாம் பார்த்தீங்கன்னா மேலே பறந்துட்டு இருந்தது. வீடியோ பார்த்துருப்பீங்க, தூக்கிடுச்சு. சைடு இந்த கவர்லாம் பின் பண்ணது எல்லாமே பறந்து போயிடுச்சு. ஸோ அதாவது கோழி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சிட்டு இருந்தது உள்ளே. ஏன்னா சுற்றி மழை, சின்ன சின்ன கேப்பு தான், ஆனால் அவ்வளோ மழை, விடாமல் மழை தான். ஏன்னா அந்த பாருங்க, ஒரு வாரம் ஆகியும் இன்னும் தண்ணி குறையலைன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக மழை இருந்திருக்கும். நைட்லேருந்து அடுத்த நாள் நைட்டு வரைக்கும் மழை. எங்களுக்கு ரெண்டு நாள் கரண்ட்டு கிடையாது. ஆனாலும் கரண்ட் இல்லாத தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு கிளைமேட் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருந்தது. ஸோ அதனால் ஒன்றுமே தெரியல, அந்த அளவுக்கு மழை, கரண்ட்டு இல்லாமல் ரெண்டு நாள் இருந்துட்டோம். ஸோ ஆனால் கோழி நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா மூணு கோழி இறந்துருச்சு. ஏன்னா நைட்லேருந்து காற்று மழையில் அதுங்க உட்காந்துட்டு ஐஸ் மாதிரி விரைச்சிருச்சு. ஒரு ஆறு கோழி அப்படியே விரைச்சி ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருந்தாங்க. கரண்ட்டும் கிடையாது. ஸோ நான் ஒவ்வொரு கோழியும் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம இந்த பாத்ரூமில் மாற்றிட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டே இந்த அளவுக்கு ஆகும்னு தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா எத்தனையோ புயல் வந்துருச்சு, ஆனால் கோழி இது வரைக்கும் இறந்தது கிடையாது. எத்தனை புயல்லையும் கோழிக்கு ஒன்றும் ஆனதில்லை. கோழியும் பார்த்தீங்கன்னா நனையாது, எதுவுமே ஆனதில்லை. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா சரியான மழை காற்று ரொம்ப மோசமாக இருந்தது. ஆனால் இந்த டைம் நான் வந்து கோழி இதுக்கு எதுவுமே ஆனதுனால நான் கொஞ்சம் கூட யோசிக்கல கோழிக்கெல்லாம் ஏதாவது ஆகும்னு. மூணு கோழி கூண்டுக்குள்ளே இறந்து போயிடுச்சு. இறந்து அப்படியே இறந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. இந்த மாதிரி டைம்லலாம் வீடியோ எடுத்து நிறைய பேர் போடுவாங்க. பட் என்னால் அந்த டைமில் வீடியோ எடுக்கணும்னு ஐடியாவும் வராது, அந்த எண்ணமும் இருக்காது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அடுத்து அந்த யோசனையில் போய் எல்லாம் சரி பண்ணிட்ட பிறகு தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் வீடியோ போடுறேன். ஏன்னா எனக்கு அந்த டைமுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டு வியூஸ் எடுக்கிறது நிறைய இருக்குது. பட் எனக்கு சத்தியமாக அது வரைக்கும் இதுமாதிரி பிரச்சனை டைமில் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கு நிற்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் எதிர்பார்க்காத ஒன்று, மூணு கோழியும் வந்து அப்படியே ஐஸ் மாதிரி விரைச்சி போய் இறந்துருச்சு. அப்போ நைட்டில் எந்த அளவுக்கு காற்று மழை, எனக்கே பாவமாகிடுச்சு. எல்லா கோழியும் எடுத்து இந்த கீழ் குண்டில் இருக்கிற எல்லா கோழியும் எடுத்து நான் அந்த பாத்ரூம்குள்ளே விட்டுட்டேன். மேலே ரெண்டு சேவல் இருக்குது, அதை எடுத்து டாய்லெட்டில் வந்து ஒரு தகரம் வச்சுட்டு அதில் விட்டுட்டோம். ஏன்னா வேறு இடத்துல விடுறதுக்கு இடமும் கிடையாது. குளிர் வேறு, அதுங்களுக்கு குளிர் வேறு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையும் உள்ளே விட்டுட்டு ஒவ்வொரு கோழியாக கொடை எடுத்தாந்து, கொடையெல்லாம் பறக்குது. நான் கொஞ்சம் லைட்டாக தூறல் விடுற மாதிரி இருக்கும்போது டைமில் வந்து ஒவ்வொரு கோழியாக எடுத்துகிட்டு போயிட்டு, கரண்ட்டு இல்லை, ட்ரையர் இருக்குது பட் கரண்ட் இல்லை. நம்ம அடுப்பில் கடாய் இருக்குல்ல, தோசை கடாய் வச்சுட்டு அந்த ஹீட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த ஹீட்டில் உடம்பு சுற்றி சுற்றி காமிச்சு அந்த அளவுக்கு அதுக்கு ஹீட்டு கொடுத்து ஒவ்வொரு கோழியாக காப்பாற்றி விட்டோம். ஆனால் ரொம்ப ஒரு கோழி வந்து ரொம்ப இறந்துருச்சுன்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் வச்சுருந்தோம். ரெண்டு கோ அதாவது மூணு கோழி சுத்தமாக இறந்துட்டாங்க.
ஓ அதில் ஒரு கோழி பார்த்தீங்கன்னா, அதாவது நாலாவது ஒரு கோழி பார்த்தீங்கன்னா லைட்டாக கால் மட்டும் அசைச்சுது. நாங்கள் அது அதாவது நாலு கோழி செத்துருச்சுன்னு முடிவு தவிரங்க. இந்த இடத்துல பாருங்க, தெனை விழுந்து புல்லுலாம் முளைச்சிருச்சு. அந்த அளவுக்கு மழை. நாலாவது கோழியும் செத்துருச்சுன்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். சரி இருக்கிற கோழியெல்லாம் நம்ம காப்பாற்றிடலாம் சொல்லிட்டு அடுப்பு கடாயில் வச்சு அந்த சூடுக்கு இந்த உடம்புல திருப்பி திருப்பி ஒவ்வொரு கருப்பி அடையெல்லாம் தெளிஞ்சு போயிடுச்சு. கருப்பி பாருங்க எவ்வளோ தெளிவாக சுற்றிட்டு இருக்கிறாரு. எல்லா கோழியும் தண்ணியில் நனைஞ்சு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. குளிர், சரியான குளிர். அதனால எல்லா ஒவ்வொரு கோழியும் எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பு கடாயில் திருப்பி திருப்பி வச்சு திருப்பி வச்சு திருப்பி வச்சு அவங்க கொஞ்சம் நல்லா ஹீட்டு கொடுத்து எப்படியோ. ஆனாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. அடுத்த நாள் எத்தனை கோழி இறந்துருமோன்னு பயந்துட்டு தான் திரும்ப பாத்ரூமில் விட்டுட்டோம். ஃபுல்லாக மழை. அதுக்கு அடுத்த நாள் தான் மழை நின்னதுக்கு அப்புறமா கொஞ்சம் தெளிவானதுக்கு அப்புறம், வானம்லாம் தெளிவானதுக்கு அப்புறம் தான் பாத்ரூம் வந்து திற திறந்து விட்டோம். அதுக்குள்ளேயுமே தண்ணி தீனி எல்லாம் பாத்ரூம்குள்ளேயே வச்சுருந்தோம். அதில் இந்த கோழியில் ரொம்ப மோசமான ஸ்டேஜில் இருந்துச்சு இந்த கோழி. அப்புறம் அந்த அடியில் ஒரு கோழி இருப்பாருங்க, அதெல்லாம் ரொம்ப மோசமாகி இறந்துருச்சுனே முடிவு பண்ணிட்டோம். ஆனால் லைட்டாக அது காலை அசைச்சுது. அந்த கூண்டுக்கு அடியில் ஒரு கோழி இருக்கு பாருங்க, லைட்டாக காலை அசைச்சுது. சரி நம்ம ட்ரை பண்ணுவோம், எந்த அளவுக்கு முடியுமோ பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே மூணு கோழி இறந்துருச்சு, அப்புறம் ஒவ்வொன்றா இறந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லிட்டு கடாயில் வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இவங்களெல்லாம் வந்து அப்படி தான் சூடு பண்ணி சூடு தான். இவர் ரொம்ப இன்னும் பாருங்கள் தனியாக தான் நிற்குது. ரொம்ப மோசமான ஸ்டேஜில் இருந்தார் இவர். லைட்டாக தான் காலை அசைச்சார். கொண்டு போய் சூடு காமிச்சு உடம்பு அங்கே இங்கே எல்லாம் சூடு காமிச்சு அப்பவும் கழுத்து தொங்கி போய் கண்ணு திறக்கல, கண்ணு அசையலை. அப்புறம் எவ்வளோ நேரமோ வச்சு வச்சு சூடு பண்ணி ஒரு சணல் பை இருந்தது, நம்ம லஞ்சு கொண்டு போகிறதுக்கு சணல் பையெல்லாம் இப்போ ஒரு கலர் கலராக வருது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வச்சு நல்லா ஹீட்டு கொடுத்து காப்பாற்றணும். அதில் இவங்க ரெண்டு பேரும் பாருங்க ரொம்ப மோசமான ஸ்டேஜ் ஆகிடுச்சு. இப்போ கோழியை பாருங்க கம்மியாக தான் இருக்குது. ஸோ மூணு கோழி கூண்டுக்குள்ளே இறந்துருச்சு. கருப்பி அடை வச்சுருந்தேன் இல்லையா, அது எல்லாமே தெளிஞ்சிடுச்சு. முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரேக்குள்ளே மிதங்குது, அந்த அளவுக்கு தண்ணி. கருப்பி ஒரு சந்துக்குள்ளே போய் தலையை விட்டு அப்படியே நடுங்கிட்டு இருந்தது. ஸோ எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி மழை சீசன்லாம் நான் கண்டிப்பாக அடை வைக்க மாட்டேன். அதுவும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் வருஷத்துக்கு ஒரு புயல் வந்துடுது. அது இந்த டைம் ரொம்ப மோசமான அந்த இதுதான். நம்மளோட முன்னாடி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து எங்கள் சப்பையெல்லாம் ஃபுல்லாச்சு. அதுக்கப்புறம் இந்த மழைக்கு ஃபுல்லாகிடுச்சு, அந்த அளவுக்கு தண்ணி. ஸோ ஒரு வழி ஒரு வழியாக ஓரளவுக்கு பெட்டை கோழிலாம் காப்பாற்றிட்டோம். இப்போ கோழியே ரொம்ப கம்மியாகிடுச்சு நம்மக்கிட்ட. இப்போ மொத்தமாகவே பத்து கோழி தான் இருக்குது. இந்த ரெண்டு சேவல் மேலே இருக்குது பாருங்கள். ஸோ லவ் பேர்ட்ஸ்லாம் ஓரளவுக்கு ஒரு ஓரமாக அவங்க ஒதுங்கி, அவங்க குட்டி குட்டியாக இருக்கனால ஒதுங்கி சேஃப் ஆகிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறமா இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணோம். அடுத்த நாள்லாம் லீவ் தானே, ஸோ எல்லாம் ரெடி. ம மழை நின்று அதுக்கு அடுத்த நாள் லீவில் இது எல்லாமே ரெடி பண்ணோம். சரியான வேலை, மாடி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி, அப்புறம் இந்த கூண்டு ஷீட்டெல்லாம் நல்லா இழுத்து கட்டி, அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற இவர் தான் ரொம்ப சீரியஸாகி காப்பாற்றணும். நான்லாம் இது இறந்துருச்சுன்னே நினச்சேன். ஸோ ட்ரை பண்ணலாம் பண்ணலான்னு ட்ரை பண்ணி இப்போ நடக்கிறாரு. எனக்கே ஆச்சரியம் தான் அந்த கோழி பொழைச்சது, ரொம்ப ஆச்சரியம். அதுக்கப்புறம் இந்த ஷீட்டு எல்லாமே புதுசாக மாற்றி இங்கே பாருங்கள், இப்போ எல்லாம் ஃபஸ்ட்டு பிட்டு பிட்டாக வச்சுருந்தேன், எல்லாமே மாற்றி தகரெல்லாம் ஆணி அடித்து ஃபுல்லாக நீட் பண்ணிட்டோம். இந்த பின்னாடி எல்லாமே ஃபுல்லாக மாற்றியாச்சு. ஸோ இனி அடுத்த புயல் ஏதாவது வந்தால் கூட நம்ம கோழிகளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. இனி வந்தாலும் கோழியெல்லாம் எடுத்து நம்ம பாத்ரூம்குள்ளே விட்டு சேஃப் ஆக்கிடணும்னு ஒரு இதுக்கு வந்துட்டோம். ஏன்னா இத்தனை புயல் வரைக்கும் <clears throat> கோழிக்கு எதுவும் ஆனதில்லை, கோழியெல்லாம் சேஃபாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த புயலில் ரொம்ப ரொம்ப மோசம். நம்மளும் இனி உஷாராக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஓரளவுக்கு கோழிகளை வந்து காப்பாற்றிட்டோம். நானும் இறந்தது பார்க்கவே இல்லை கோழிங்க. ஏன்னா புயல் இருந்ததுனால இந்த மழை இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டேன் நான். ஆனால் கூண்டுக்குள்ளே கோழி நனைஞ்சிட்டு இருந்தது தெரிஞ்சது. வேறு எங்கே மாற்றுறது தெரியாமல் நானும் சரி ஸ்க்ரீனெல்லாம் வச்சு மூடிட்டு இருந்தோம். ஆனால் அடிக்கிற புயல் அது அது துணியெல்லாம் தூக்கிட்டு பறந்துட்டு இருந்தது. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்துட்டு மூணு கோழி இறந்துருக்கு, நீ வா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மாற்றிடலான்னு சொல்லி அப்புறம் எல்லாத்தையும் மாற்றி ஓரளவு காப்பாற்றிட்டோம். பார்க்காம விட்டுருந்தோன்னா முக்கால்வாசி எல்லா கோழியுமே நம்ம இழந்திருப்போம். எல்லாமே வறட்சி போய் உட்காந்துட்டு இருந்தது. எந்த அளவுக்கு மழையோ அந்த அளவுக்கு குளிர் இருந்தது. நல்லா காற்றுனால எல்லாம் ஐஸ் மாதிரி விரைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம இந்த பாத்ரூம்ல இருந்து கோழியை திறந்து விட்டா யாரும் வெளியே வர மாட்டேன்றாங்க. எல்லாம் பயந்துட்டு வந்து பார்க்கறது உள்ளே போயிடுது, வந்து பார்க்கறது உள்ளே போயிடுது. அப்புறம் நானே வாண்டடா ரெண்டு கோழி எடுத்து வெளியே விட்ட பிறகுதான் எல்லாரும் வெளியே வந்து மேய ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு கோழிங்க பய பயந்துட்டாங்க, செமையா நல்லா பயந்துட்டாங்க. ஏன்னா அந்த நைட்டு ஃபுல்லாக காற்று மழை அப்படியே இருந்ததுனால அவங்க வெளியே வரத்துக்கே ரொம்ப பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இவங்களுக்கு வந்து துளசி கற்பூரவல்லியெல்லாம் வச்சு சாப்பாடு, அப்புறம் எல்லாத்துக்கும் வாயிலையும் கொஞ்சம் கற்பூரவல்லி துளசி எல்லாத்தையும் போட்டு விட்டு ஓரளவுக்கு, ஏன்னா கண்டிப்பாக கோல்டு பிடிக்கும் இல்லையா, எல்லாம் போட்டு விட்டோம். அதில் இன்னும் இவர் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கிறார். இவர் தான் ரொம்ப ஃபைனல் ஸ்டேஜ் போயிட்டு திருமண கோழி. அதனால் எல்லாருக்குமே வாயில் பார்த்தீங்கன்னா துளசி கற்பூரவல்லிலாம் போட்டு ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போல்லாம் கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது பாருங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடியில் புயல்லேருந்து ஓரளவுக்கு மீண்டு வந்துட்டோம். இனி நம்ம கோழிகளை வந்து சேஃபாக பார்த்துக்கணும். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற அப்டேட்டு. இங்கே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you, bye.